தமிழ் திருள் ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு செய்த அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் இதற்கு முதல் வித்திட்ட தமிழ் தேச தன்னுரிமை கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அப்பா வியனரசு அவர்களுக்கும் இந்த நிகழ்வில் பங்கேற்று எனக்கு முன்னால் ஒரே நிகழ்த்திய அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் பல்வேறு தமிழர் நல இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கும் கூடிய பெண்களுக்கும் என்னுடைய உறவுகளுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் தொலைக்காட்சியினருக்கும் எங்களுக்கு பாதுகாப்பை நல்கி கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களுக்கும் எங்களது பேச்சை விட்டு கேட்டு மக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லி துவங்குகிறேன் தேர்தல் நேரம் விதவிதமான அறிவிப்புகள் பல வகையான கூட்டணிகள்னு பல்வேறு அரசியல் கட்சிகள் தங்களுடைய அரசியல் நகர்வை அடுத்த கட்டத்துக்கு கொண்டிருக்கு போக ஆனா இங்கு ஒரு கூட்டம் மக்களுக்கான போராட்டத்தை மக்களுக்கான பிரச்சனைகளை குறிப்பாக தமிழ்நாடு அரசு முன்னெடுக்க வேண்டிய ஒரு போராட்டத்தை எதிர்கட்சிகள் முன்னெடுக்க வேண்டிய ஒரு போராட்டத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேரலை சந்திக்கக்கூடிய கட்சிகள் எடுக்கக்கூடிய போராட்டத்தை இன்னைக்கு மக்கள் அமைப்புகளாக இந்த தமிழர் ஆர்ப்பாட்டம் எடுத்திருக்கு மிக முக்கியமாக நம்மை கடந்து போகிறவர்களுடைய குரலாகத்தான் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய குரல் ஒழித்து கொண்டிருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய தொகை தமிழ்நாட்டினுடைய உரிமை தொகை தமிழ்நாட்டினுடைய வரி பணத்தில் வரக்கூடிய தொகையை ஏங்க தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டேங்க அப்படின்ற கேள்வியைத்தான் ஒரு சாமானிய மக்களாக இங்கே இருக்கக்கூடிய மக்கள் நாம முன்வைக்கிறோம் இதை கேட்டு பெற முடியாத அரசு எதை தந்துவிடும் தமிழ்நாட்டு மக்களுக்குன்ற அடுத்த கேள்வியையும் முன்வைக்கிறோம் இப்போ பல்வேறு நிலைகளில் தாவர முன்னேற்ற கழகம் மத்தியில் ஆரக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிகளோடு ஒப்புமையாகத்தான் இருக்கிறது ஒன்றோடு ஒன்று ஒன்று நடந்தால் தான் பேசுகிறார்கள் அழைக்கிறார்கள் இவர்கள் விருந்துக்கு அவர்கள் செல்ல அவர்கள் விருந்துக்கு இவர்கள் செல்ல மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் மட்டும் வரவே இல்லை அது என்னங்க காரணம் இதை பக்கெல்லாம் நீங்க பேசவே மாட்டீங்களா அப்படின்னா சிந்திச்சு பாருங்க ஒரு பக்கம் ரெண்டு லட்சம் கோடி காசு எங்களுக்கு வரல அப்படின்னு திமுக அரசு சொல்லுது நாங்க பத்து லட்சம் கோடி கொடுத்துட்டோம் அப்படின்னு பாஜக அரசு சொல்லு அப்ப பணம் எங்க போச்சு எங்களுக்கு வர வேண்டிய தொகையே ரெண்டு லட்சம் கோடி வரல அப்படின்னு தமிழக அரசு ஒரு பக்கம் பேசி கொண்டிருக்க நாங்க ரெண்டு லட்சத்தையும் தாண்டி பத்து லட்சம் கோடி உங்களுக்கு கொடுத்துருக்குறோம்னு மரியாதைக்குரிய அண்ணன் எல் முருகன் அவர்கள் பேசுறார் என்னன்னா கிணறு வெட்டின ரசீது இயங்கிட்டு தான் இருக்கு கிணறு வெட்டின ரசீது இயங்கிட்டு தான் இருக்கு ஆனா கிணத்த மட்டும்தான் காணும் இது என்ன மாதிரியான போக்கு அப்ப மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கணக்கு தெரியலையா மக்களுடைய வரிப்பணம் எவ்வளவு வந்ததுன்னு புரியலையா இப்ப ஜிஎஸ்டி எவ்வளவு தமிழ்நாட்டுக்கு அரசு ஒதுக்குறீங்கன்னு ஒரு மத்திய இணையமைச்சருக்கு தெரியலையா அல்லது எனக்கு வர வேண்டிய தொகை எவ்வளவுன்னு தமிழக அரசுக்கு தெரியலையா உண்மையிலே ஓட்டு போட்ட மக்களுக்கு எங்களுக்குதான் உண்மையே தெரியல தான் யாருக்கு வாக்கு செலுத்துறதுன்னு தெரியல யாரு நல்லவங்கன்னு தெரியல யாரு மக்களுக்கானவங்கன்னு தெரியல யார் வந்து இந்த நிலையை மாத்த போறாங்கன்னு தெரியல இது எப்படிப்பட்ட ஒரு நிலைமை இப்படி ஒரு கேருகட்ட ஒரு நாட்டுல நாம வாழ்ந்து இந்த ஆட்சி அதிகாரத்தை நாம் இருக்கணுமா இப்படிப்பட்ட ஒரு தான் இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கணுமா இது ஒரு பக்கம் இருக்கு இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய கல்வி ஏங்க மேம்பற பள்ளிக்கூடங்கள் ஏங்க பெண் பிள்ளைகள் படிக்கின்ற பள்ளிக்கூடத்துல கழிவுறைக்கு கதவு இல்லைங்க நாமெல்லாம் இன்னும் பேசிக்கொண்டிருக்கிறோம் நாங்கள் தான் இந்த இடத்துல மிகப்பெரிய கொடியை நாட்டின் இந்த தனிப்பெரும் பெருமையா பேசி கொண்டிருக்கிறோம் பெண் படிக்கிற பள்ளிக்கூடத்துல கழிவறைக்கு இல்ல அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைதான் நீங்க போய் கேளுங்க உங்க பெண் பிள்ளையே நல்லபடியான கல்வி நிலையத்துல போயிட்டு வரணும் மரியாதைக்குரிய அந்த அன்பில் அவர்கள்ட்ட கேட்டவர் என்ன சொல்றாரு வர வேண்டிய தொகை மத்திய அரசு கொடுக்க மாட்டேது கல்விக்கான தொகை கூட கொடுக்க மாட்டுது அதனால மரத்தடியில நடத்த வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோன்ற இந்த லட்சணத்துல மொழி கொள்கை ரெண்டு மொழி படிக்கவே இங்க பள்ளிக்கூடம் இல்ல இன்னும் மூன்று மொழியை படிக்க வேண்டும் என்று ஒரு திணிப்பு அப்ப இது யாருக்கான ஒரு நிலைமை உண்மையிலேயே ஒரு குடியரசு நாட்டுல தான் நம்ம வாழ்றோமா குடியரசு உண்மையிலேயே ஒரு ஜனநாயக நாட்டுலதான் தான் நம்ம வாழ்றோமா முதலாளித்துவ நாட்டு கூட பள்ளிக்கூடம் இலவசமாக ரொம்ப தரமாக சரியாக கொடுக்குறாங்க முதலாளித்துவ நாட்டில் கூட ஆனா எல்லோருக்குமான அரசு மக்களுக்காக மக்களே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுல கல்விக்கு போராடணும் தண்ணிக்கு போராடணும் வேலைக்கு போராடணும் வாழ்வியலுக்கு போராடணும் சாலைக்கு போராடணும் எல்லாவற்றிற்கும் நீங்கள் போராடித்தான் பெற வேண்டும் என்றால் இதற்கு பேர் நாடா இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் பெண்களுக்கான நிலைமை ஏங்க பின்னால் நிற்கிறவங்கலாம் ரொம்ப பாதிக்கப்பட்டவைங்க உண்மைன்னு சொல்ல போன பேருந்தில் பெண்களுக்கு இலவசம் ஒத்துக்கிறோம் மாசம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் இந்த இருந்து இந்த அரசு எவ்வளவு பிடுங்குது ஒரு மாசத்துக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு குடிநோயாளி இருப்பதாக நான் சொல்லல ஒரு கணக்கெடுப்பு சொல்லுது ஒரு வீட்டுல ஒரு குடிநோயாளி இருப்பதாக அப்ப நீங்க கிட்டத்தட்ட எங்களுக்கு கொடுக்கு பிடி அந்த ஆயிரம் ரூபாய் தொகை இருக்கு பாத்தீங்களா அது ஒரு கோடி பெண்களுக்கு அப்படின்னு சொன்னீங்க இந்த ஒரு கோடி பெண்களுக்குன்னே வச்சுப்பா ஒரு கோடி குடும்பத்துல ஒரு குடிநோயாளி இருக்கிறார் ஒரு நாளைக்கு அவர் ஐநூறு ரூபாய் செலவு பண்றார் குடிக்கு மட்டும் அப்ப உங்களுக்கு வர்ற தொகை அந்த ஒவ்வொரு பெண்கள் வீட்டில வீட்டிலிருந்து மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாயை நீங்க வாங்கிக்கிட்டு ஆயிரம் ரூபாயை பெண்களுக்கு கொடுத்து பெண்களுக்கான நலத்திட்டத்தை நாங்க செஞ்சிட்டோம் இது எப்படின்னா நான் சொல்லுங்க இதுக்கு முன்னாடி இருந்த மரியாதைக்குரிய திமுகவினுடைய இளவரசி அவர்கள் அக்க கனிமொழி அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னார் தமிழ்நாட்டில் இளம் தவைகள் அதிகமாயிட்டாங்க சாராய கடைகள் வந்து இங்க இருக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்க்கையை கிடைத்துருச்சு சாராய ஆலை யாருமா வச்சிருக்கா அது நாங்க தான் வச்சிருக்கோம் அவங்கதான் நம்ம போட்டு போறோம் சாராயம் தயாரிக்கிற ஆலையும் அவங்களே வச்சிருப்பாங்க திரும்ப சாராய கடைகளும் அவங்கதான் வச்சிருப்பாங்க அவங்க எதிர்கட்சியா இருந்தா போராடுவாங்க ஆளுங்கட்சியா இருந்தா நடத்துவாங்க இதற்கு பேர் அரசு இதற்கு பேர் தான் தமிழ்நாட்டு நிலைமை இத பத்தி நம்ம மக்களுக்கு ஏது கவலை முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா எங்கேயாவது ஒரு மூலையில பெரியவங்க வந்துருவாங்கன்னு தெரியாம ஒரு கருவே காட்டுக்குள்ள எங்கேயாவது ஒரு மறைவிடத்துல வச்சு ஒரு ஏதாவது ஒரு ஒரு பாட்டில் ஒரு பெரியவங்க வேலைக்கு போயிட்டு வராங்க உடல் கலப்பு அப்படி இப்படின்னு எதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஒரு மூலையில தெரியாம பிள்ளைக்கு தெரிஞ்சிட போகுது பொண்டாட்டிக்கு தெரிஞ்ச போகுது சொந்த பண்ணுறதுக்கு தெரிஞ்சிட போகுது நண்பருக்கு தெரிஞ்சிட போகுது மதிக்க மாட்டாங்க நம்மள அப்படின்னு இருந்த ஒரு காலம் இருந்தது ரொம்ப வருஷம் இல்லை ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பு ஆனா இன்னைக்கு எப்படி தெரியுமா பர்த்டே பார்ட்டி ஃப்ரெண்ட்ஷிப் டே பார்ட்டி பெஸ்டீட பார்ட்டி பிரேக்கப் ஆன பார்ட்டி இன்னொரு பிக்கப் கிடைச்சா பார்ட்டி எல்லா செலிபிரேஷனுக்கும் பார்ட்டி தான் ஒருத்தன்னைக்கு மறந்து குடிச்சிட்டா அதுக்கு பார்ட்டி வச்சாங்க அவன் சாவலியா போச்சுக்கிட்டான அதுக்கு ஒரு பார்ட்டி இதை எல்லா திரைப்படங்களுமே காட்டுது திரைப்படங்களுமே இதை சாதாரணப்படுத்துது எதுக்குனாலும் பார்ட்டி வைக்கிறாங்க எதுக்குனாலும் பிடிக்கிறாங்க அது ஆணா இருந்தாலும் பரவாயில்ல பெண்ணா இருந்தாலும் பரவாயில்ல குடும்ப தலைவியா இருந்தாலும் பரவாயில்ல தலைவனா இருந்தாலும் பரவாயில்ல இதெல்லாம் ஒரு சாதாரணமான நிகழ்வு என்று வரக்கூடிய சில திரைப்படங்களும் இப்படி போட்ட காட்சிகளை காண்பித்து காண்பித்து நம்மளை குடி மோயாளியாக்கி அடிமையாக்கி காலையில கரையை திறந்தோடனே ஒரு பெண் பிள்ளை போய் கரை சரக்கு கடையில் நின்று சரக்கு வாங்கின காணொளிகளை நம்ம பார்க்கறோம் கல்லூரி மாணவிகள் குடிக்கதை பார்க்கறோம் பள்ளி மாணவ மாணவிகள் குடிக்கதை பார்க்கறோம் எப்படிப்பட்ட உலகத்தில் வரும் பாருங்க பள்ளி மாணவனுடைய பையில கஞ்சா பட்டலம் இருக்கான ஆய்வு நடத்தக்கூடிய தான் இன்னைக்கு தமிழக அரசு இருக்கு பிள்ளைகளை பற்ற அத்துறை பெரிய பெரியவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இந்த பயத்தை உருவாக்கி இருக்கிறது இந்த அரசு இதை கண்டிக்க வேண்டியது அரசு காவல்துறை உன்னிச்சு பாருங்க தருவுக்கு தோற கஞ்சா விக்கிறாங்கப்பா தெருவுக்கு தோற கஞ்சா விக்கிறாங்க எந்த கஞ்சா விக்கிறாங்க யார் அது சப்ளையர் இது எல்லாமே காவல்துறைக்கு தெரியும் ஏன் மாதம் மாதம் அங்கிருந்து தானே போகுது பல பேர் வாங்குறாங்க நான் எல்லாரையும் சொல்லல நேர்மையாளர்களிடம் இருக்கத்தான் செய்யறாங்க அப்படி இருந்தும் கூட இந்த கஞ்சா புழக்கம் இவ்வளவு எளிமையானது எப்படி தமிழ்நாட்டில் நடந்த கொலைகளில் தொண்ணூத்தி ரெண்டு விழுக்காடு கொலைகள் போதையும் நடத்தப்பட்டது என்று அறிக்கை சொன்னது அதுவும் கஞ்சா போதையும் நடத்தப்பட்டது தொண்ணூத்தி ரெண்டு விழுக்காடு கொலையாளர்களுக்கும் கஞ்சா அவல சுலபமாக கிடைப்பதற்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு சீர்கு இந்த ஆட்சியாளர்களுடைய லட்சணம் அப்படி ஏன் அந்த சட்டத்தை இறுக்கி பிடிக்க முடியல ஒரு சாமானியன் மீது கட்டமைக்கக்கூடிய ஒரு போராட்டக்காரர்கள் மீது கட்டமைக்கக்கூடிய காவல்துறையுடைய ஆற்றல் இவர்களுக்கு இல்லவா கட்டமைக்கப்பட்டிருக்கணும் இவர்கள் மீது இல்லவா அந்த அடக்குமுறை செலுத்தி இருக்கணும் பெண்களுக்கு இங்கு பாதுகாப்பு இருக்கா அப்புறம் என்ன நாடு இது நாற்பது நிமிடத்திற்கு ஒரு பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுறா பள்ளிக்கூடம் தோற பிள்ளையிலிருந்து தொடங்கி அறுபத்தைந்து வயது பாட்டியலை பாலியல் வன்கொடுமை பிரச்சனை ஒரு காலத்துல சொன்னீங்க நீங்க எல்லாம் உடை சரியா அணியல அதனால அது நடந்துச்சு ஆறு மாச குழந்தைக்கு பாலியல் பிரச்சனை அறுபத்தி ஐந்து பாட்டிக்கு பாலியல் பிரச்சனை அவங்க என்ன உடை அணிஞ்சாங்க என்ன உடை அணிஞ்சாங்க என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி ஒரு மாவட்டத்துல இருபத்தி ஒரு வயது இளைஞன் தன் பெற்ற தாய குதிக்க காசு குடுக்கல கஞ்சா வாங்க காசு குடுக்கலன்னு அவனே வெட்டி அவன் வீட்டுல குளிய தோண்டி பொழைச்சு சிமெண்ட் வச்சு பூசிட்டான் பெற்ற தாயை அவன் ஆறு மாதத்துக்கு முன்பே போப்சோ வழக்கு குழந்தைகள் மீது பாலியல் வன்கொடுமை செலுத்தினதுனால அந்த தண்டனை சட்டத்தின் கீழே அவன் இருந்து வந்திருக்கான் அவன் சொன்ன பதில் என்ன திரும்ப நான் சிறையில தான் அதிகப்படியான தவறான விடயங்களை கற்றுக்கொண்டேன் நான் வந்து காசு கேட்டேன் என் அம்மா கொடுக்கல அதனால அடிச்சு அவங்கள நான் கொண்டுட்டேன்னு சொல்றான் காரணம் என்ன கஞ்சா போத பெற்ற தாயனும் தெரியல பெத்த மகள்னும் தெரியல எது ஒன்றும் தெரியாத கண்மூடித்தனமான ஒரு பாதை சமுதாயத்தை உருவாக்கி வச்சிருக்கு ஒரு பக்கம் பாத்தீங்க சாராயக்கடை மதுக்கடை நான் காலையில வரேன் காரைக்கால் பக்கத்துல தாண்டி வர வாஞ்சூல் செக் போஸ்ட் கிட்ட பாத்தீங்க அப்படின்னா சின்ன வயசு பையனும் ரோட்ல கிடப்பான் பெரிய முதியவரும் ரோட்ல கிடப்பாது தன்னில தெரியலங்க நான் நடந்து போறேன்னா தவழ்ந்து போறேன்னா உருந்து போறேன்னா தெரியல மேல உடை இருக்க இல்லையா தெரியல அப்படி கண்மூடித்தனமான போதை இதனால அந்த குடிமம் நிர்கதி ஒரு பள்ளிக்கூடம் படிக்கிற புள்ள எழுதி வச்சுட்டு சாகுறா இதை விட இந்த நாட்டுக்கு என்ன அசிங்கம் தேவை தயவு செய்த ஆட்சியாளர்களே இந்த சாராயக்கரை மூடுங்கள் என் மரணனாவ உங்கள் கதவை தட்டட்டும் என்று எழுதி வச்சிட்டு சத்து போனா ஒரு பள்ளிக்கூடமானவி என் அப்பாவினுடைய போதையினால் என் குடும்பம் அழிந்ததாக இருக்கட்டும் நான் மரணித்த பிரகாவது இந்த சாராயக்கரையை மூடுங்க அப்படின்னு ஒரு பள்ளி மாணவி எழுதி வச்சு இந்த மண்ண சாகுறான்னா அதை விட நரகன் என்ன இருக்கு என்ன இருக்கு என்னங்க ஆட்சி என்னங்க அதிகாரம் உங்களுக்கு என்ன பதவி ஐந்தாண்டு காலம் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் உங்கள் வாழ்க்கையா வாழ்ற நாள்ல ஒரு நாளாவது நான் நேர்மையாக மக்களுக்காக உழைத்துறேன் என்ற ஒரு ஆத்ம திருப்தியோட நீங்கள் சாக வேண்டாமா உங்கள் பிள்ளைகளுக்கு சேர்த்து வைத்து கொண்டு போன சொத்தாக ஒரு புண்ணியத்தையாவது நீங்கள் செய்த நட்பாடங்களை வைத்து விட்டு போக வேண்டாமா அப்படியாது நீங்க சாப்பிடுங்கிற பணத்திற்கு ஒரு ஒரு சதவீதம் வேலை செய்திருந்தாலே இந்த மக்கள் இங்க வந்து போராடி இருக்க தேவையில்லை கல்விக்கு எல்லாேரும் கல்விக்கு அன்னைக்கு ஒரு ஒரு யூடியூப்ல ஒரு பையன் போட்டிருக்க அமெரிக்காவில் ஒரு அரசு பள்ளிக்கூடம் அரசு பள்ளிக்கூடம் நம்ம ஊர்ல பெரிய பெரிய இன்டர்நேஷனல் ஸ்கூல் கூட அப்படிலாம் இல்லை ஒரு பிரைவேட் ஸ்கூல் பதினாறு லட்சம் பதினேழு லட்சம் பீஸ் வாங்குற பள்ளிக்கூடம் கூட அப்படி இல்லை அவ்வளவு அருணா இருந்தீங்க அந்த அரசு பள்ளிக்கூடம் பார்க்கவே ஒரு முதலாளித்துவ நாட்டுல அப்படி இருக்கு ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்க முடியாத ஒரு முதலாளித்துவ நாட்டில் அப்படி இருக்கு பள்ளிக்கூடம் ஏன்னா இங்க போய் பாருங்க பள்ளிக்கூடம் எப்படி இருக்குன்னு பாருங்க தனியார் அதே அமைச்சர் நடத்துகின்ற பள்ளிக்கூடத்தை ஒரு போய் பார்த்துட்டு வாங்களேன் ஒரு அமைச்சர் தனக்கான பள்ளிக்கூடத்தை நடத்தினால் அவர் எப்படி அரசாங்க பள்ளிக்கூடத்தை ஒழுங்கா பார்த்துப்பார் அரசாங்க பள்ளிக்கூடம் ஒழுங்கா நடந்தால் அவருடைய தனியார் பள்ளிக்கூடத்தில் எந்த பிள்ளை போய் படிக்கும் எப்படி ஒரு அமைச்சர்கள் தனக்கான ஒரு தனிப்பள்ளி பள்ளிக்கூடத்தை நடத்த முடியும் அவர் மக்கள் பிரதிநிதியா அல்லது தொழிலதிபரா எப்படி அவருக்கான பணி மருத்துவமனை நடத்த முடியும் தனி பேருந்தை எப்படி நடத்த முடியும் நடத்தினால் அவர் மக்களுக்கான வேலை செய்வாரா தொழிலதிபரா இருப்பாரா என்ற கேள்வியை என்னைக்காக நம்ம வச்சிருக்கோமா நமக்கு என்னெங்க பிரச்சனை தேர்தல் வந்துட்டா ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் காசு இந்த ரெண்டாயிரம் ரூபாய் எதை தந்துடும் உன் பிள்ளைக்கான அஞ்சாண்டுக்கான படிப்பு தந்துருமா உனக்கான வேலையை தந்துருமா உன் வீட்டுக்கார குடிக்காம இருந்துருவாரா உனக்கான குடியிருப்பு தந்துருமா உனக்கான சாலைய தந்துருமா எதை தந்துடும் எதையுமே தராது குடூரை வாங்கியிருக்கியா இருபத்தி ரெண்டு கடை அதுல எதையாவது ஒன்னு அரைச்சிருமா எதையும் வந்தாது ரெண்டாயிரம் ரூபா அன்றைக்கு வாங்கி வச்சுக்கிட்டு வேணா ஒரு பத்து ஒரு ஒரு மூட்டை அரிசி இருபத்தி கிலோ அரிசி எடுத்து போட்டு வச்சுக்கலாம் வீட்ல அதை தவிர நமக்கான உரிமையை தந்துருமா லட்சக்கணக்கில் பெண்கள் பாலியன பிறந்தைக்கு முன்னாடிவாங்களே அதெல்லாம் மீட்டு தந்துருமா கச்சத்தீவை மீட்டு கொண்டு வந்து வாங்களா எப்ப அந்த கச்சத்தீவு ஒன்று மாட்டிச்சு பாக்குது வாயிருந்ததுன்னு அழுகும் தேவர்கள் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் ஆனா கச்சத்தீவுன்னு ஒரு சட்டை சிக்கு போட்டு வாங்கி ஏன்பா கொடுத்தீங்க அப்படின்னா அது கொடுத்தது குடுத்ததுதான் அப்படின்னு ஒருத்தரு அது தெரியாம கொடுத்துட்டோம் முடிஞ்சா வாங்கிருவோம்னு ஒருத்தரு நாங்க அதை மீட்காம விடவே மாட்டோம் அப்படின்னு ஒருத்தரு தான் எல்லாத்துக்கும் நிரந்தர தீர்வு அப்படின்னு ஒரு பக்கம் உண்மையிலேயே கச்சத்தீவு வச்சு ஏன் இவ்வளவு அரசியல் ஏன் அது தேர்தல் வந்தால் மட்டும் கச்சத்தீவை தீவை வச்சு அரசியல் கச்சத்தீவை பேசுகின்ற நீங்கள் கடலோர மக்கள் பத்தி ஏன் பிரச்சனை பேச மாட்டேங்கிறீங்க கச்சத்தீவு தாரை பார்க்கப்பட்டதிலிருந்து தொடங்கித்தான் கடலோர மக்களுடைய வாழ்வாதாரம் பிரச்சனையும் தொடக்கப்பட்டது ஆனால் அதற்கு பிறகு கச்சத்தீவு ஒரு தனியாகவும் கடலோர மக்களுடைய வாழ்க்கை பிரச்சனை தனியாகவும் பிரித்து பார்க்கப்பட்டது இதுதான் யதார்த்தம் இப்படித்தான் அரசியல்வாதிகள் பார்த்தாங்க உண்மையிலேயே கச்சத்தீவை நீக்க முடியாத முந்தையும் ஏன் இவங்க பண்ண மாட்டாங்க பண்ணிட்டா அரசு அடுத்த தேர்தலுக்கு அரசியல் பண்ண முடியாது இல்ல நீ சொந்த நாட்டு மக்களை ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் மீன் வெடிக்க போன மக்களை கொண்டிருக்கிறாங்க இலங்கை கடற்படை சுட்டு கொண்டு பெட்ரோலை மேல ஊத்தி கொளுத்தி விட்டுருக்கிறாங்க பச்சை மீனை திங்க சொல்லிருக்கிறாங்க அப்பாவை மகனின் புனரவைத்து இருக்கிறாங்க அடிச்சு கொருவப்படுத்தி இருக்கிறாங்க இரும்பு கம் இரும்பு மாதிரி இருக்குங்க அந்த கயிறு அந்த கைத்தால அடிச்சிருக்காங்க சைலன்சர் இருக்கு பாருங்க வண்டி சைலன்சர் இல்ல போட்டோட சைலன்சர் அந்த போட்டோட சைலன்சர்ல சூட சுட ஆளை கட்டி வச்சு கொண்டிருக்கிறாங்க இவ்வளவு பெரிய ரண கொடூரங்கள் சித்திரவதை அனுபவிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறாங்க ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க சொந்த நாட்டு குடிகளை இந்த மா இந்த அரசுகள் இதுவரைக்கும் எடுத்த நடவடிக்கைகள் என்ன அதிகபட்சம் அறிக்கை விட்டதோடு வேற என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு ஒரே ஒரு கண்டனம் இலங்கைக்கு இதுவரைக்கும் சொல்லியிருக்காங்க இந்திய அரசு இதற்கு மேல் எங்கள் கடலோர மக்கள் மீது கை வைத்தால் நடக்கிறது வேற உன் நாட்டின் மீது பொருளாதார தடை விதிப்ப சொல்லியிருக்கா என்ன என்னபடிமா அரைவு சார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்களை தெரிந்து கொள்ளுங்கள் அவன் சுடுகின்ற துப்பாக்கி என்னுடைய வரிப்பணத்தில் வாங்கியது அவன் தருகின்ற கப்பல் என்னுடைய வரிப்பணத்தில் வாங்கியது அங்கு செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய சாப்பாடும் சங்கனும் என்னுடைய வரிப்பணம் என்னுடைய வரிப்பணத்தை வைத்து கொண்டுதான் அந்த காசுக்கே துப்பாக்கி வைத்துக் கொண்டுதான் அவன் என் நெஞ்சை நோக்கி குறிவைத்து சுடுகிறான் உலகத்தில் இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடந்ததுண்டா இந்த மாதிரி அக்க போல எங்கேயாவது நடந்திருக்குமா என் சொந்த காசு நானே கத்தி வாங்கி எல்லை குத்தி கொள்வதற்கு சமம் இலங்கை கடற்படை இந்திய குறிப்பாக தமிழக மீனவர்களை அடிப்பதும் கொல்லுவது அவங்களுக்கு போர்களை பயிற்சி யார்க்கு இந்திய அரசாங்கத்தினுடைய பணத்தில் குறிப்பாக எங்களுடைய வரி பணத்தில் அறுபத்தையாயிரம் கோடி ஒரு ஆண்டுக்கு வருமானத்தை ஈட்டி தருகிற கடற்கரை மக்களைத்தான் இந்த பாறை படித்துக் கொண்டிருக்கிறேன் யாருடைய சொத்து கச்சத்தீவு நீ அரசாங்கத்தினுடைய சொத்தா தமிழ்நாட்டு அரசனுடைய சொத்தா தமிழ் மன்னனுடைய சொத்து யார கேட்டு கொடுத்தீங்க உங்க சௌரிய தூக்கி குடுப்பீங்களா உங்க அப்பன் வீட்டு சொத்தா உங்க வீட்டு சொத்துக்கு கொடுங்க தாராளமா யார் நாங்க வந்து போறோமா கொடுத்து விட்டு எவ்வளவு நாடகங்கள் எத்தனை தீர்மானங்கள் எல்லாம் நேரம் காகித குப்பை எல்லாம் காகித குப்பை வரைக்கும் போடப்பட்ட தீர்மானங்களுடைய நகர்வே என்ன இப்ப மட்டும் போட்டு என்ன ஆக போகுது வாங்கி கொடுத்துட போறீங்களா உண்மை தான் நான் பல கூட்டங்களை சொல்லியிருக்கேன் இந்த நாட்டின் பறந்து பத்து வாழ்ந்ததுனாலே இந்த கடலோர மக்களுக்கு பரதவன் என்ற பெயர் பறந்து விரிந்து வாழ்ந்ததுனால பரதவன் ஆனா அவனுக்கு வாழ்ற நகரத்துல எழுபத்தி ரெண்டு விழுக்காடு மக்களுக்கு பட்டாது நான் வெளிப்படையா சொல்றேன் எங்க வீட்டு கரண்ட் பில்லு நான் என் பேர்ல கட்டுறது இல்ல எங்களுக்கு சுனாமி வீடு கொடுத்து இப்ப இருபது வருஷம் ஆகுது இருபது வருஷமாவும் நான் கலெக்டர் பேர்ல தாங்க கரண்ட் பில் கட்டுறேன் இந்த டிஸ்ட்ரிக் கலெக்டர்களை பேரில் தான் கரண்ட் பில் இருக்குது நான் தேர்தலில் போட்டிட்ட போது தேர்தல் ஆணையர் சொன்னார் அங்கே இருந்தவர் நீங்கள் போய் உங்களுக்கு இபில கிளியரன்ஸ் இல்லைன்னு வாங்கிட்டு வாங்க அதாவது நோட்டியூ இல்லைன்னு வாங்கிட்டு வாங்க உங்களுக்கான அந்த தொகை எதுவும் இல்லை அப்படின்னு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு கேட்குறாரு நான் போய் வாங்கிட்டு போய் வேணுமே தான் வாங்கிட்டு போனேன் தெரியணும் பாருங்க அரசாங்கத்துக்கு என்ன லட்சணத்தில் வச்சுருக்கேன் அதனால அதனால் வாங்கிட்டு போனேன் அவர் சொன்னார் என்னங்க கலெக்டர் கரண்ட் பில் கட்டுறாக்க யாருக்கும் கட்டில் நீங்கள் எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க இந்த கலெக்டர் பேரில் தான் நான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கேன் இவர் பேர்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் இவர் கண்டுபிள் கட்டிக்கா பேர் தான் நாங்க இருக்கோம் அவரு தயவதாச்சும் போட்ட பிச்சைல தான் நாங்க இருக்கோம் அதனால எங்களுக்கு வர வழி இல்லைங்க இப்படிதான் இருக்கு லட்சமும் அப்படின்னு சொன்னோம் அப்ப எப்படிப்பட்ட ஒரு மண்ண நாங்க வாழறோம் பாரு ஒரு பக்கம் சாதிய படுகொலை இன்னொரு பக்கம் உரிமையின் படுகொலை இது எல்லாத்திற்கும் நடுவில் தமிழ் சமூகம் வாழ்ந்து உங்களுக்கு வாக்கு செலுத்தி என்ன நடக்க போகுது இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு தமிழர் நலன் சார்ந்து தமிழனுடைய ஆட்சியர் யாரும் அமையணும் நமக்கான அரசியலை நான் தீர்மானிக்கணும் அதுதான் இங்க பிரச்சனையே இங்க யார் என்னன்னு தெரியல எப்படி கொண்டிருக்குன்னு தெரியல ஆனாலும் தேர்தல் வருது நம்ம ஒவ்வொரு முறையும் வாக்கு செலுத்து நமக்கு தேவை கட்சி தான் தேவை தான் தேவன்னு வாக்கு செலுத்தி வாக்கு செலுத்தி அடுத்த தலைமுறையே அரமானம் வைக்க தொடங்கிட்டோம் ஒரு நாள் இருந்து திருநெல்வேலியில இருந்து திருச்சி போனோம்ல எட்டு இடமோ ஒன்பது இடமோன்னு நினைக்கிறேன் கேட்டு நான் பேசாம பஸ்ஸுலேயே பயந்துருக்கலாம் அறநூறுவாயோட முடிஞ்சிருக்கும் எனக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா டோல்கேட் அளவு இப்போ நான் எதுக்கு கார் வாங்கும் போது ஒரு ரோட் டாக்ஸ் அப்படியே போறோம் கட்டி தான் கார் வாங்குறோம் எங்கள் அண்ணன் பேசும்போது சொன்னார் நான் சின்ன பிள்ளையில எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போவேன் அப்போ என்ன அப்படின்னா இந்த மரத்துக்கு மரம் வலிப்பாய் கொள்ளையர்த்திட்டு இருப்பாங்க இரவு நேரத்தில் இந்த வலிக்கீட்டு ஓடுற மாதிரி ஒரு எண்ணெய் எல்லாம் பூசிக்கிட்டு மரத்துக்கு மரம் உட்காந்துருப்பாங்க நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல திடீர்னு பாஞ்சு பயமுறுத்தி காதில் இருக்கறதை கழட்டுங்க கழுத்தில் இருக்கிறத கழட்டுங்க அப்படின்னு வழிப்பறி பண்ணி கூட்டிட்டு போற ஒரு இதை ப சின்ன பிள்ளையில சொல்லியிருக்காங்க நானும் சில பயந்துகிட்டே அந்த எல்லாம் போவோம் பயணப்பட்டு போவோம் அது பேருந்து இல்லாத ஊரு இப்போ என்னன்னா அது ஒரு கொஞ்சம் மாடனைஸாக மாறி செப்போஸ் கிக்கோஸ்லாம் போட்டு லைட்டு கிட்ட எல்லாம் போட்டு பக்கத்துல ஒரு சுங்க சாவடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பில்டிங்கை கட்டி ஒரு டாய்லெட் வசதியை கட்டி வச்சிட்டு உங்களுக்கான காசை பிடிங்கி கொண்டு அதுல ஒண்ணுமே இல்லைங்க சாலையில நீங்கள் என்னென்னா ஏறி உட்காந்து பாருங்களேன் ஒரு சில சாலையெல்லாம் போனீங்கன்னா சுகப்பிரசவமே நடந்துடும் அந்த மாதிரி சாலைக்கு இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா கட்டணும் இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா வாங்குனீங்கிற ஒரு வண்டிக்கு உங்களோட லைசன்ஸை காட்டுங்க எவ்வளோ நாள் இருக்குது எத்தனை நாள் இருக்குது இன்னும் எவ்வளோ முடிஞ்சிருக்கு உங்களுடைய ஓனர் யார் ஏன் இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் நீங்கள் செய்யலை நாற்பது கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடியே வச்சுருக்கீங்க இது நகர்ப்புற இல்லை இதை தாண்டி தானே வைக்கணும்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா நாங்கள் சப் கான்ட்ராக்டருங்க ஒர்ஜினல் கான்ட்ராக்ட்ருக்கு வேறு ஒத்துருங்க சரி ஒரிஜினல் கான்டாக்டர் எங்க இருக்காது அது மேலங்க அது வேற ஒருத்தருங்க அவர் யாருங்க அவர் அமைச்சரோட பினாமிங்க இல்லைங்க இருக்கக்கூடிய கட்சியினுடைய மாநில பொறுப்பாளரோட பினாமிங்க உண்மையே நான் என்ன சொல்றேன் ஆட்சி அவர்கள விலகிட்டு பினாமிகிட்டேயாவது நாட்டை கொடுங்க ஏன்னா பினாமிகள் தான் அதிகமா இருக்கிறாய் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க ரொம்ப குறைஞ்சு விட்டாங்க ஒன்று நின்ற தான் இருக்கிறாங்க அப்ப எப்படிப்பட்ட ஒரு நிர்வாகம் பாருங்க ஒரு சாலையினா ஒரு பயணிக்க முடியல அவ்வளவு நெருக்கடி சூழ்நிலை ஏன்டா இந்த வழியா போறோன்னு தோல்வெட்டு இல்லாத சாலையாக சந்து பந்தலாக சுற்றி போகிற வண்டிகள் பல வண்டிகள் இருக்கு இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் வரை அதுல இப்போ புதுசாக வந்து வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க மே மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து நீங்க ஒவ்வொரு முறையும் ஜிபேல அனுப்புகிற காசுக்கு ஏடிஎம்ல எடுக்கிற பணத்துக்கு அதை விட குறிப்பாக பேலன்ஸ் செக் பண்ணுவீங்கள ஜிபேயில் செலவு பண்ணதுக்கோ மிச்சம் எவ்வளோ இருக்குன்னு பேலன்ஸ் செக் பண்ணுவீங்களா அதுக்கு ஒவ்வொரு ட்ரான்சாக்ஷன் இருக்கும் பதினேழு இருந்து பத்தொம்பது ரூபா காசு எடுப்பாங்களாம் மே ஒன்னாந்தேதியிலேருந்து வாழ்க நாடு வளர்க சனநாயகம் ஓங்குக இந்தியா ஒன்றியா என்ன சொல்கிறது பாருங்கள் நாங்கள் பார்த்தீங்கன்னா கையில் காசு வச்சுக்கிறதே இல்லை ஏன்னா இவங்கெல்லாம் சொன்னாங்க டெக்னாலஜிக்கு வாங்க டெக்னாலஜிக்கு வாங்க ஆன்லைனில் வாங்க மணி டிரான்சாக்ஷன் வச்சுக்கோங்க அதாவது ஆன்லைன் மணி டிரான்சாக்ஷன் வச்சுக்கோங்க கையில் காசு வச்சுக்காதீங்க அது பெரிய தப்புங்க பெரிய பருபாததான் என்ன நீங்கள் என்ன வளராமல் இருக்கீங்க டெவலப்புட் இந்தியாவில் இருங்க அன்டெவலப்படு இந்தியாவில் இருக்காதீங்க எல்லாம் சொன்னாங்க சரி அவங்க சொல்கிறாய்ங்க எதோ ஒரு பெரிய உச்சத்தில் கொண்டு போய் வைக்க போறாங்கன்னு நானும் பர்ஸ் வச்சிக்கிறதில்லை காசு வச்சுக்கிறது இப்போ ஒரு ஒரு டிரான்சாக்ஷனுக்கும் ஜிபேக்கும் போய் பெட்ரோல் பங்கில் கொடுத்து ஒரு பதினேழு ரூபா போச்சுன்னா வச்சிருக்கிற இருப்பு பேலன்ஸே வெறும் பதிமூவாயிரத்தி இரநூறுவா தான் நாங்கள் நாலு பங்குல டீசல் போட்டு வந்ததுக்குள்ள இது இரநூத்தம்பது ரூபா போயிடும் ஒவ்வொரு ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்கும் பதினேழு ரூபானா எங்கெங்க போகுது காசு இந்த பணம்லாம் எங்க போக போகுது இதனுடைய வெள்ளை அறிக்கையை தய கொடுக்கறதுக்கு மரியாதைக்குரிய நிதியமைச்சரவர்கள் தயாரா இருப்பாங்களா அப்ப இது யாருக்கான திட்டம் இப்ப எதுக்கு எங்க ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தள்ளிங்க என்றால் கேள்வி ஒட்டுமொத்தமாக இங்கு மக்களுக்கு எதிரான சட்டங்களும் திட்டங்களும் தான் வருகிறதே தவிர மக்களுக்கு தேவையான ஒன்று இங்க நடக்கவேன் அதுவும் குறிப்பா இந்த தென் மாவட்டங்களில் நடக்கக்கூடிய சாதிய ஆணவ படுகொலை என்னப்பா காரணம்னு கேட்டா வேற ஏழே ஒரு பையன் இருபத்தி நாலு வயது அவர் திரைப்படம் பாத்திர வந்து கொடுத்த பேட்டையும் அவர் செஞ்ச செயலும் ஒன்னா இருந்ததுங்க ஆச்சரியம் என்னன்னா அவருடைய தங்கை வேறொரு சாதி பையனை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற ஒற்றை காரணத்துக்காக அந்த பிள்ளைய அடிச்சே கொண்டிருக்கிறார் அந்த பொண்ணோட வயது ஒத்த பையன் தான் அவர் எப்படி இது போன்ற சாதியை என்னங்க இந்த இள திணிக்கப்படுது யாருப்பா நீங்கள் தான் நீங்களும் தமிழ் குடிகள் இதுல எங்க இருந்து வந்தது சாதி சாதி என்பதை நீங்க செய்த தொழிலினுடைய அடையாளம் இந்த வேலை தான்ப்பா நீ செஞ்சிட்டு இருக்க அவ்வளவுதான் இதுல எங்க இருந்து வந்தது இப்ப உயர்வு தாழ்வு நீயும் தமிழே நானும் தமிழன் உனக்கும் குலதெய்வம் ஒண்ணு எனக்கும் குலதெய்வம் ஒண்ணு மொத்தத்துக்கும் மொத்த தமிழர்களுக்கும் மொத்த குலதெய்வம் முருகன் என்றால் உனக்குள்ள எனக்குள்ள எப்படி சாதிய வேறுபாடு இருக்கும் இந்த வேறுபாடை வைத்து வைத்துத்தான் நம்மள எல்லாம் யாவனும் அந்த ஆட்டி படைச்சிட்டு போயிட்டாங்க நீங்க எல்லாம் ஒன்னா இருந்தீங்க அப்படின்னா நாமெல்லாம் ஒன்னா இருந்தோம் அப்படின்னா இங்க மற்ற மொழியாளர்கள் வந்து வாழட்டும் ஆண்டிருக்க முடியாது நாம் ஆண்ட பரம்பரை என்று பேசி கொண்டிருக்கிறோம் தமிழ்நாட்டை யார் ஆண்டு கொண்டிருக்கிறா யார் பரம்பரை உங்கள் பரம்பரையா அல்லது என் பரம்பரையா இல்லையே அப்ப தமிழ்நாட்டுல மக்களுக்கான அதிகாரம் வரணும் அப்படின்னா நீங்கள் தமிழர்கள் இந்த ஒற்றுமை நோக்கோடு நாம் இருக்கணும் இங்க சாதியத்தையும் அதன் மூல மறக்கூடிய வரக்கூடிய கோபத்தை மட்டும்தான் தமிழன் வைத்திருந்தானா ஒரு காலத்துல சேர சோழ பாண்டியன் நம்ம தா பாட்டனுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டதுனால தான் இங்க வேற வேற ஆட்கள் வந்தாங்க விஜயநகர பேரரசு வந்தது மராத்தியர்கள் வந்தாங்க போர்ச்சுகீசியர் வந்தாங்க வெள்ளக்காரர்கள் வந்தாங்க எல்லாரும் தான் இவங்க மூணு பேர் ஒன்னா இருந்தாங்கன்னா யாரா வந்திருக்க முடியுமா இது மிக நீண்ட பேரரசாக இருந்திருக்கும் இல்லையா அதை மக்கள் உணர்ந்து கொள்ளணும் தமிழக அரசும் சரி இந்திய ஒன்றிய அரசு சரி குறிப்பாக மத்திய அரசு தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை முறையாக கொடுக்கணும் ஒரு மாற்றாண்டாய் மனப்பான்மையோடு நடத்துவது நிறுத்தப்படணும் ஏன்னா தமிழ்நாட்டின் மூலமாக வருகின்ற வருவாயை கணக்கிட்டு தாய் ஒன்றிய அரசினுடைய வேலை திட்டங்கள் இருக்கிறதுன்னா நீங்க ஒரு ரூபா வாங்கிட்டு எப்படி ஒன்பது பைசா கொடுப்பது நியாயமாகும் வருநாளும் குறைவாக கொடுக்கக்கூடிய மாநிலங்களுக்கு குறிப்பாக பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு அவங்களுக்கு தேவைக்குமே கூடுதலான தொகையை கொடுக்கறீங்க இது ஒரு பெரிய ஒரு ஜனநாயக துரோகம் தமிழகத்துக்கு வர வேண்டிய ரெண்டு லட்சம் கோடி தொகையை உடனடியாக கொடுக்கணும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை பெரிதும் சீரழிக்கக்கூடிய அதிகப்படியான குற்றங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய மதுக்கடைகள் குறிப்பாக இந்த போதை பழக்கம் கஞ்சா உள்ளிட்டவைகள் போர்க்கால அடிப்படையில் விரைவாக தடை செய்யப்படணும் நிறுத்தப்படணும் இந்த என்ற பேரில் நடக்கக்கூடிய பகல் கொள்ளைகள் நிறுத்தப்படணும் குறிப்பாக அதுக்கான கால அவகாசம் முடிந்த சுங்கச்சாவடிகள் கூட எனக்கான கால அவகாசம் இருக்கிறது போய் சொல்லிட்டு நடத்திட்டு இருக்கக்கூடியவில்லை உடனடியாக எல்லா சுங்கச்சாவடிகளுக்கும் ஆய்வு நடத்தணும் இனிமேல் புதிய சுங்கச்சாவடிகள் தமிழ்நாட்டில் அறவே வரவே கூடாது என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி தமிழ்நாட்டுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் தேவையாக இருக்கிறது அதற்கான வகையில் உங்களுடைய எல்லா கட்சிகளுடைய மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை முன்னெடுத்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு இந்த கச்சத்தீவு நீட்டு என்பது வெறும் அரசியல் கால நாடகமாக இருப்பதை தவிர்த்துவிட்டு விட்டு கடலோர மக்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வு எட்டப்படணும் இரு நாடுகளுக்கான ஒரு பிரத்யேக சட்டத்தை மீன்பிடி பிரத்யேக சட்டத்தை உருவாக்கி கடலோர மக்கள் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுவது தடுத்து நிறுத்தப்பட்டு அவருடைய பட பறிமுதல் செய்யப்பட்ட படல்கள் முழுமையாக அவர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் குறிப்பாக அங்கு கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய கடலோர சொந்தங்கள் விடுவிக்கப்படணும் ஏற்கனவே சுடப்பட்டு காயம் பெற்றிருக்கக்கூடிய இருவருக்கும் உரிய மருத்துவ சிகிச்சை செய்வதோடு அவர் அவருடைய குடும்பத்தாரோடு ஒப்படைக்கணும் அங்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் கடலோர மக்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கூடிய அபராத தொகையை உடனடியாக ரத்து செய்யணும் அப்படி அப்படின்னு அந்த தொகையை அரசே செலுத்தி அவர்களை விடுதலை செய்து அரைத்து வந்து குடும்பத்தாரோடு ஒப்படைத்து இருக்கான் ஒரு நிரந்தர தீர்வை முடிவு செய்யணும்னு இந்த தமிழர் திறள் ஆர்ப்பாட்டத்தின் கோர வாயிலாக கோரிக்கைகளை இரண்டு அரசுகளுக்கும் முன்வைத்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்